Okay G fam, இந்த வண்டிக்கிட்ட வச்சுட்டு இப்படி என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. இந்த பஞ்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கட்சிச்சு நேற்று அண்ணன் ரூமுக்கு போகும்போது. ஸோ அதை தாங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி ஷேப்புக்கு கட் பண்ணி போட்டுட்டோம். ஏன் வந்துட்டு ஆல்ரெடி இல்லையான்னு கேட்டால் ஆல்ரெடி இந்த கருப்பு கலர்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இதை நம்ம போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஸோ பார்க்க கொஞ்சம் க்ளீன் அண்ட் நீட்டாக இப்போ இருக்குல்ல, அதுக்காக தான், வேறு எதுவுமே கிடையாது. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பிட்டோம். எங்கடான்னு பார்க்குறீங்களா? நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிற பங்காளி ஹோட்டலுக்கு தாங்க. ஸோ இந்த பங்காளி ஹோட்டலில் நம்ம போனோம் அப்படின்னா இட்லி கிடைக்கும்ன்றாங்க. ஸோ அடுத்த வாட்டி நம்ம ரெண்டு வாட்டிக்கு முன்னாடி போனோம், அப்போல்லாம் இட்லி கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம காலையிலேயே போகிறோம், ஒரு ஏழரை மணிக்கே நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இட்லி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செக் பண்ணி தான் பார்ப்போம் இந்த பங்காளி கடையில் எப்படி தான் இட்லி இருக்குன்னு. ஸோ இட்லியை சாப்பிட்டுட்டு டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பலாம். ஓகே, நாங்கள் போகலாம் வியாபாரத்துக்கோ. ஜி ஃபேம், ஸோ பங்காளி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இட்லி சாப்பிட வந்துட்டோம். கிட்டத்தட்ட இதில் வந்து எத்தனை இட்லி வச்சுருக்காங்க? ஒன்று, ரெண்டு, மூணு இட்லி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நான் வந்து இட்லி வாங்கிக்கிட்டேன். ஆக்சுவலாக ரெண்டு பேரும் இட்லி தான் சொல்லியிருந்தோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பாயா வாங்கிருச்சு. ஸோ அந்த பாயாவும் அப்புறம் ரொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. ஓகேவா? ஸோ அந்த இட்லி முதல்ல இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. Let's go. Okay, ம் உண்மையிலே இட்லி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மூணு ரியாலுக்கு ஒர்த்து. மூணா? இது எனக்கு மூணு ரியாலுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மூணோ நாலு ரியாலுக்கு தாங்க சம்திங். ஆனால் உண்மையில செம ஒர்த்தாக இருக்குங்க. சூப்பர். அப்போ இது ஆக்சுவலாக இவங்கள இவங்க செய்யல, கேரளா ஒரு ஹோட்டல்லேருந்து இட்லி சாம்பார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கிக்கிறாங்க இவங்க. நல்லா இருக்கு. இது காலங்காத்தாலே வரணும், இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாக காலி ஆகிடும். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரும்பி சாரி என்ன சொல்கிறது அண்ணன் ஏற்கூடத்துக்கு ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வியாபாரத்துக்கு கிளம்புறோம் G fam. So welcome back G fam. Over you அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ ஓகே டாட்டா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி எட்டு ஆயிடுச்சு. ஸோ நம்ம கிளம்புவோம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை நம்மளோட வியாபாரத்தை நம்ம பார்க்கறதுக்காக நம்ம கிளம்புறோம் ஜி ஃபேமே. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறக்கி விட்டாச்சு, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வியாபாரத்துக்கு கிளம்புவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சானித் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுவோம். நெட் ஆனில் தான் இருக்குது. சரி ஓகே, அப்படியே கோ ஆன்லைன் சொல்லிட்டு கொடுப்போம். என்ன ஆர்டர் வருதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதான் ஜி ஃபேம். ஏரியா மட்டும் பார்க்கணும் என்ன வருதுன்னு சொல்லிட்டு, மற்றபடி நத்திங். ஸோ இப்போ வாங்க கிளம்புவோம். நம்ம இங்கே இருக்குது, பட் சிட்டி பக்கம் போவோம், நம்ம இங்கே நிற்க தேவையில்ல. ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், போயிட்டு வரோம் ஜி ஃபேம். ஓகேவா? மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிட்டுக்கோங்க. வாங்க இன்றைக்கி எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். போன சனிக்கிழமை ஒரு நல்ல வருமானம் பார்த்தோம். இந்த சனிக்கிழமை அந்த மாதிரி பார்க்க முடியுதான்றது தான் நம்மளோட சேலஞ்சு. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதால சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட் பார்ட்டி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே விடிகாலையில் தான் தூங்குவாங்களே, அதனால நமக்கு ஆர்டர் வருமா வராதான்னு சொல்லி எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லலாம் காலையிலே போயிருக்க வேண்டியது, அப்போ தான் டிஃபன் ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். பட் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் வெள்ளி சனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இவங்க பார்ட்டி என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் ஜிஃபேம் காலையிலேயே ஆர்டர் வர்றது. Because night ஃபுல்லாக இவங்க கூத்தடிச்சுட்டு காலையில் தான் தூங்குவாங்க. ஸோ இனி இனிமே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் எந்திரிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் பாருங்களேன், இப்போ நான் ஓட்டக்கூடிய ஆர்டர் என்னவா இருக்கும்னு. Coffee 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 இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த குபுஸ் குபுஸ் ஃபுல் தமீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரொட்டி மாதிரி, அப்புறம் அந்த பருப்புலாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் தான் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ இதுதான் அதிகமாக வரும், பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போதைக்கு சிட்டியை நோக்கி கிளம்பிட்டு இருக்கோம், வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். ஜிஃபேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மணி ஆகுதுங்க, ஒம்பது பத்தாவது. ஸோ எல்லா ஹோட்டலும் க்ளோஸில் தான் இருக்குது. கஷ்டப்பட்டு ஒரே ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. பதினேழு கிலோமீட்டருக்கு இருபத்தி மூணு ரியால்னு சொல்லி காட்டுது. பட் அது எப்படி இருபது கிலோமீட்டருக்கு மேலே தான் வரும். Let's see what happen அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரில் நம்ம பிக் பண்ண வேண்டிய லொக்கேஷன் இருக்குது. வாங்க முதல்ல போய்ட்டு பொருளை வாங்கிட்டு அப்புறம் நம்ம கிளம்பலாம். ஜிஃபேம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. பிஸ்மில்லா. சூப்பரப்பு. வாங்க. ஸோ நம்மளோட இந்த ஆர்டர் தான் இப்போ நம்ம பிக் பண்ண வந்திருக்கோம். ஆக்சுவலாக லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்யூகே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. எல்யூகே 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 எல்யூகேங்கிறது இங்கே எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலை. I think so ஏதோ காஃபி ஷாப் தான் நினைக்கிறேன். ஸோ இது காஃபி ஷாப்பான்னு பார்ப்போம், இருந்துச்சுன்னா இது உள்ளே போயிடுவோம். இல்லைங்க, இது வந்து சலூனு. ரொம்ப தூரம் வந்துட்டோமே. I think இந்த ரெஸ்டாரண்ட் தாங்க நினைக்கிறேன். வாங்க ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வருவோம். ஏன்னா இங்கே இங்கிலீஷில் கொடுப்பாங்க சில சமயம், ஆனால் நேம் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அரபியில் தாங்க இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது நம்ம, அந்த மாதிரி டவுட் ஆகிடுங்க. ஜிஃபேமே ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க, அல் வத்தன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள நமக்கு ரெண்டாவது ஆர்டர் வந்துருச்சுங்க. ஸோ வாங்க இப்போ ஜூஸ் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போகணுமா, ஜூஸ் டைமில் போய் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வரலாம் அவங்களுக்கு. Let's go. ஜிஃபேமே இந்த ஆர்டர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இங்கே தான் இருக்குது அந்த கடை. ஸோ யூட்டன் போட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் யூட்டன் போட்டு இங்கே வந்துட்டேன். இதுக்கு நான் நடந்தே வந்திருப்பேன், கொஞ்சம் எனக்கு ஒரு நூறு எம்எல் பெட்ரோல் மிச்சமாக இருக்கும். சரி எனிவே வாங்க ஜூஸ் டைமுக்குள்ளே போயிட்டு ஜூஸை வாங்கிட்டு அவங்க தாகத்தில் இருப்பாங்க, அவங்க தாகத்தை போயிட்டு டெலிவரி பாய் ஆகிய நான் அணைக்க போகிறேன். Let's go ஜிஃபேமே. ஜிஃபேமே ஸோ இப்போ எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப சிட்டி விட்டு வெளியும் இல்லாமல் ரொம்ப சிட்டி விட்டு உள்ளேயும் இல்லாமல் அப்படியே ஓரளவுக்கு அப்படியே அவுட்டர்லேயே சுற்ற வச்சுட்டு இருக்காப்புல. ஸோ செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியாலுக்கு வந்திருக்கு. நைன் கிலோமீட்டர் காட்டுச்சு, இன்னும் ஃபைவ் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் இருக்குது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம கொண்டு போய் ட்ராப் பண்ண போகிறோம். ஸோ இதை டெலிவரி பா சாரி டெலிவரி பண்ண போகிறோம், ட்ராப் பண்ண போகிறோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். சாரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இது அப்படியே ஒரு அவுட்டர்லேயே ஒரு மெயின் ரோடு மாதிரி, ஆனால் இது மெயின் ரோடு கிடையாது அப்படின்ற மாதிரி. இந்த ரோடு லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தான் லிமிட்டு. இது என்ன ரோடுன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நான் சொல்லிடுறேன். அல் நசாரி அல் ஏ அல் அல் நாசர் ரோடுங்க இது போர்டில் போட்டிருக்கு. அல் நாசர் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி கிலோமீட்டர் பர் ஹவர் தான் நம்ம ஸ்பீடு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஓகே, அதுக்கு மேலே போனால் அங்கங்கேயும் கேமரா வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கும், அதிகம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரியால். அவள் எடுக்கிற ஃபோட்டோ கொஞ்சம் காஸ்ட்லியான ஃபோட்டோ, நல்லா ஃபோர் கேலே எடுத்து கொடுப்பாப்ல. ஓகேவா? சரி வாங்க ஜிஃபேம் போயிட்டு இதையும் போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவோம். ஜிஃபேமே ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் இன்னும் எதுவுமே வரலைங்க, அப்படியே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெண்டாவது ஆர்டர் முடிச்சுட்டு எங்கேயாவது வெளியே தூரமாக போய் நிற்கலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலும் வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. சரி ஓகே வெயிட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் வருமா இல்லைன்னு தெரில. ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் நம்மள மாதிரியே இங்கே உட்காந்துருக்காங்க டெலிவரிக்கு. நம்மளும் வெயிட் பண்ணுவோம், எப்போ வருதோ போவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெலிவரி பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் சிட்டிக்குள்ளே ஓடுவோம் எம்டியாக. ஸோ இந்த வாட்டி ஓடக்கூடாது, அந்த சிட்டிலே ஹோட்டல் இருக்கிற இடமா பார்த்து பார்த்து நின்றுக்குவோம். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம், பத்து பத்து நிமிஷம், ஆறு ஆறு மணி நேரம் மினிமம் நின்று பார்த்துட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டால தான் சப்ஸ்கிரைபரு. ஓகே, ஏதோ கேடிஎம் பைக்கை பற்றி டீட்டெயில் கேட்குறாங்க, அதனால் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட பாருங்களேன், ரிக்வஸ்ட்டில் மட்டுமே எவ்வளோ பேர் நிற்கிதுன்னு ஏகப்பட்டது இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்குது. அது பாட்டுக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ என்னால் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தால நின்றுட்டு எல்லா சோஷியல் மீடியாவிலும் என்னால் ரிப்ளை பண்ண முடியலைங்க. அவங்கவுங்க பெரிய சேனல் வச்சிருக்கவங்களாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்மின் வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பண்ணிக்கிறாங்க. பட் என்னால் அப்படி மெயின்டைன் பண்ண முடியல. இந்த வேலையும் பார்க்குறதா இருக்குது, டெலிவரியும் பார்க்குறதா இருக்குது, யூடியூபையும் பார்க்குறதா இருக்குன்றதால எல்லாமே கலந்து கட்டி பண்ணிட்டு இருக்கேன் ஜிஃபேம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க, ஆர்டர் வந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஜிஃபேம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகேவா? Thank you.
ஜிஃபேமே, நீண்ட நேரம் ஒரு முயற்சிக்கு அப்புறம் நமக்கு ஃபைனலி ஒரு ஆர்டர் வந்து கிடச்சிருக்குங்க. முப்பது ரியாலுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து காட்டுது. பட் அது எப்படியும் தேர்ட்டி ரியாலுக்கு தேர்ட்டி கிலோமீட்டர் சம்திங்கே வந்துருங்க. அந்த ரையா பக்கம் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா போகணும். இங்கேருந்து அந்தாண்ட கடைசிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஓட வேண்டியிருக்கு ஜிஃபேம். So actually this is ரொம்ப லாங் தான் இது. கிலோமீட்டர் நம்மக்கிட்ட கம்மியாக காமிச்சிருக்காங்க. ஏன்னா தரையான்ற ஏரியா எனக்கு தெரியும், எக்ஸிட் பதினாலுலேருந்து ரொம்ப தூரம் அது. ஒரு வழியாக சரி வந்துச்சு, அட்டன் பண்ணுவோம். இப்போ தான் நம்ம மூணாவது ஆர்டர் அட்டன் பண்ணுறோம். எட்டு மணிக்கெலாம் டியூட்டிக்கு கிளம்பி மணி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆகி போச்சு. இப்போ தான் நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆர்டரை பிக் பண்ணிட்டு கிளம்புறோம். இப்போ எங்கடா இருக்கோம்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே தாங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட என் வீட்டுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தாங்க. ஸோ இங்கேருந்து ஏதோ பொருளை காட்டுது, கப்ஸா வாங்கிட்டு சோறு வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பி போகலாம். ஜி ஃபேம் முப்பது ரியால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே முப்பது ரியால் ஏன் விடுவானே, போயிட்டு வருவோம். இன்றைக்கி வியாபாரம் ஏதாவது பார்த்தா தானே பெட்ரோலுக்காவது தேரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க இப்போ இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு சார் சார்னு போயிட்டு நம்ம கொடுப்போம். அங்கே பக்கத்துலேருந்து வேறு ஏதாவது ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜி ஃபேம் வாங்க.
ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கிட்ட வந்து நம்ம ஆர்டரை பிக் பண்ணிட்டோங்க. கஸ்டமர் ஏதோ பெரிய சாப்பாடு குடும்பத்துக்கே ஒரே டைமில் ஆர்டர் பண்ணிட்டாங்க போல இருக்கு. சரி வாங்க இதை எடுத்துகிட்டு கிளம்புவோம். எப்படி நம்ம கிட்ட சீட்டிங் பண்ணிட்டாங்க பாருங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. பிரமாதம். முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் போட்டு தாக்கு. வாங்க போகலாம். முப்பது ரியாலுக்கு முப்பத்தாறு கிலோமீட்டர் டோட்டல் லாஸில் கருதப்படும் இந்த ஒரு ஆர்டர்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிவரியை முடிச்சிட்டோம். அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியிருக்கேன். இந்த வீட்டில் தான் கொடுத்தேன். அந்த வீட்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாசப்படியிலே அடுத்த ஆர்டர் கிடைச்சிருச்சு, ரபுவா. அது வந்து நம்ம வீட்டு பக்கம் போகுது. ஸோ வாங்க இப்போ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் நம்ம. ஆ இந்த ஆர்டரு இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரியாலுக்கு நம்மளுக்கு காட்டுது. ரபுவா நம்ம வீட்டு பக்கம் போய் ஆகணும். ஸோ வாங்க குடுகுடுன்னு இதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு கொடுத்துட்டு வருவோம். ஆனால் என்ன அஞ்சு கிலோமீட்டர் ரெஸ்டாரண்ட் மட்டுமே காட்டுறாங்க. பசி அப்படியே என்னன்னு தெரியுமா கைஸ், வயிறு அப்படியே குடு குடு குடுன்னு அப்படியே ஆடுதுங்க வயிறு ஒரு மாதிரியா. இந்த ரோடு இங்கேயே இருக்குது. எனக்கு என்னத்துக்கு பார்த்தீங்களா மேப்பில் எங்கே காட்டுதுன்னு எங்கேயோ போகணும் காட்டுது. எனக்கு ஷார்ட்கட்டில் இங்கே தான் ரோடே இருக்குது, நம்ம யூட்டன் போட்டுக்குவேன். எம்புட்டு வேலை பார்க்குதுடா யப்பா, எம்புட்டு வேலை பார்க்குது. இந்த கூகுள் மேப் வந்து எப்படின்னா ஜி ஃபேமே முழுக்க முழுக்க எப்பயுமே இதை பற்றியுமே நம்பி போகாதீங்க. இப்போ பாருங்க, நான் மேப்பை மட்டுமே பார்த்து போயிருந்தேன்னா இந்த ரூட்டை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த ரூட்டை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா சுற்றி நான் வந்திருப்பேன். மறுபடியும் இந்த ரோட்டுக்கு இங்கே தான் நான் வந்தேன் அவனை யூட்டன் போட. ஸோ நம்மளுமே நம்மளோட நாலேஜை கொஞ்சம் யூஸ் பண்ணி ஷார்ட்கட்டில் பிடிச்சிக்கிறது கொஞ்சம் நல்லது. Let's go. இப்போ இங்கேருந்து ஒரு யூட்டனை போட்டு கிளம்புவோம். ஆனால் பசி கொட கொடான்னு இருக்குதுங்க, வயிறு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. அண்டு இப்போ டெலிவரி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா three forty riyal, which means கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய்க்கு மினிமம் ஆறாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டுமே வர வச்சுருக்காங்க நம்ம ஊர் காசுக்கு. இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி. ஸோ கேஷாக வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் இப்போ நான். இன்னும் ஒன் தேர்ட்டி டூ ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாய்ஸ் கம்பெனிக்கு நான் தான் கொடுக்கணும். இப்போ முப்பது ரியாலுக்கு ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த முப்பது ரியாலுக்கு இப்போ நான் ஆர்டர் ஓட்டின உடனே நூற்றி ரெண்டு ரூபா இன்னும் நான் கொடுக்குற கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். எனிவே வாங்க, இது ஃபுல்லாமே அப்பார்ட்மெண்ட் தான் இங்கே. சொந்தமாக வீடு வாங்க முடியாதவங்க, கட்ட முடியாதவங்க இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுவாங்க. ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், சொந்தமாகவே வாங்கிடுவாங்க. சில பேர் வாடகைக்கு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. பட் நமக்கு தெரியாது யார் சொந்தம் யார் வாடகைக்கு இருக்கிறாங்கன்னு. வாங்க இப்போ இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு குடு குடுன்னு நம்ம வீட்டு பக்கம் ஓடுவோம் ஜி ஃபேமே. அப்படியே நம்ம வீ வீட்டுக்கு போயிட வேண்டியதான். செம்மையாக பசிக்குது வேறு
ஜி ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நெருங்கிட்டோங்க. ஸோ இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அரூபா ரோடுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரியாக வித்தியாசமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்கே வந்து கட்டிட்டு இருக்காங்க. இதுவான்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் பல வருஷமாக இருக்குது. எப்படி ராக்கெட் ராக்கெட்டாக விட்டு வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த அரூபா ரோடை பிடிச்சி போவோம். இன்னும் பதிமூணு நிமிஷம் காட்டுது. நைன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குது. வாங்க ஜி ஃபேம், இதை போய் நம்ம ட்ராப் பண்ணிட்டு போவோம். பயங்கர பசிங்க, உடம்புலாம் நடுக்கல் எடுத்துக்கிச்சிங்க, ஒரு மாதிரியாக நடுங்குது அப்படியே உடம்பெல்லாம். சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் வாங்க சீக்கிரம். சாரி, ட்ராப் பண்ணிட்டு கிளம்புவோம் வாங்க சீக்கிரம். ஜி ஃபேமே. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போது எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பயங்கரமாக பசி எடுக்குது. காலையில் நல்லா தான் அந்த பங்காளி ஹோட்டலில் இட்லி சாப்பிட்டோம். பட் அது வந்து ஒரு லைட் வெயிட்டான ஒரு லைட்டு லைட்டான ஒரு ஃபுட்டு தானே, அதனால் ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. இப்போ நேராக ரூமுக்கு தாங்க ஓடிட்டுருக்கோம். நம்ம ரூம் லொக்கேஷன் இன்னும் டென் நைன் மினிட்ஸ் காட்டுது. அது பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஏன்னா நம்ம வந்து சும்மா எக்ஸிட் பதினாலுன்னு அந்த மெயின் ரோடோட தான் போட்டிருக்கேன். அந்த ரோடு வந்தோடனே நான் கிளம்பிடுவேன். அங்கேருந்து நமக்கு வீடு தெரியும். தெரியும் மீன்ஸ் இது வந்து இப்போ சந்துக்குள்ளெல்லாம் அப்படி பூந்து பூந்து வந்துடும்ல. என்ன தான் பழசாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு சந்துக்குள்ளே போயிடும்போது ரோட்டுக்கு மட்டும் வர்றதுக்கு அப்படியே லொக்கேஷன் மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியதான். இப்போ கொடுத்தாச்சு. இன்னும் நான் வந்து இப்போ கம்பெனிக்கு கம்பெனி எனக்கு தர வேண்டியதில்லை, நான் தான் கம்பெனிக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா
One nought two hundred and two rupee riyal வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க வேண்டியிருக்கு. வாங்க, இப்போ சிக்னல்லேருந்து மெயின் ரோடுக்கு வந்துட்டேன்னா சூப்பர். அவ்வளோதான், கிட்ட போய் சிக்னல்லேருந்து யூட்டனை போட்டு நேரடியாக வீட்டுக்கு போகலாம். அண்ணா வந்து பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணா வந்து பருப்பு குழம்பு அப்புறம் வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கோம். போயிட்டு சாப்பிடும். ஃபிஷ் ஃப்ரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே பசியில் வயிறு வந்து சுருங்கி போய் ஒரு மாதிரியாக கொட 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 கொடங்குதா வயிற்றுக்குள்ளே. மீன் பொரியல்னு நினைக்கக்குள்ள அப்படியே எச்சு ஊறுது இப்போவே. அந்த பசி இன்னும் அப்படியே ஹைப் ஆகுது. வாங்க, மெயின் ரோடு கிட்ட வந்துட்டோம். வீட்டை அடிச்சு கிளம்பி போயிட்டே இருக்கலாம் இப்போ.
ஓகே, சாப்பாடு ரெடி. தால் பருப்பு குழம்பும் சோறு தான் சாப்பிடலான்னு இருந்தோம். அப்புறம் கஃபில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுத்தாரு. கப்சா மட்டனு ஃபுல்லாக இது மட்டனு அவங்க வீட்டிலேருந்து தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது ஈரல், இந்த பக்கம் ஃபிஷ் ஃப்ரை, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாலட், இந்த பக்கம் படம். பிரமாதமாக இருக்குல்ல. சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுகிறேன்.
G fam, welcome back G fam. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா, ஒரு சில சின்ன சட்ட சிக்கல்னால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்புறோம். என்னது இதுதான் வெளியே வச்சிருக்கேன்ச்சா? வாங்கிட்டு வர சொல்லியா? ரைட்டு, நான் நினச்சேன் வாங்கிட்டு வர சொன்னிச்சு அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஓ, அதுக்கு தான் அவனுக்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன், இவன் கொடுத்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் சம்மந்தம் இல்லாமல் இந்த கதைக்கு அந்த கதைக்கு சம்மந்தம் இல்லையே, மேடம் மேட்ரு வச்சு இவன் கொடுத்தா கொடுத்தாங்கிறாருன்னு முழிச்சிட்டு இருந்தேன். சரி போ, நல்ல டைமில் கொடுத்துச்சு ஃப்ரூட்டு. கைஸ் இங்கே பாருங்கோ, Fruit fruit fruit. So madam வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கொடுத்தாங்க. இது வந்து ஒன்று ஆப்பிள், இது வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் பார்க்க திடீர்னு லெமன் மாதிரி இருக்கல. அப்புறம் தர்பூசணி, முலாம்பழம் சூப்பரில். முலாம்பழம் எப்பயுமே இந்த ஆரஞ்சு கலர் தான் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒயிட் கலரோட இந்த ஆரஞ்சு கலர் நல்லாயிருக்கும். இங்கே சவுதியில் ரெண்டு டைப்பும் கிடைக்குது, நம்ம ஊர்லேயும் I think கிடைக்குதுன்னு தான் நினைக்கிறேன். எனிவே ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன் என்ன எதுன்னு டீட்டெயிலாம். இப்போதைக்கு அந்த அப்டேட் நம்ம பண்ண போகிறது இல்லை. இதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு இன்னும் போகலையான்னு கேட்டால் இப்போதைக்கு இல்லை, உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே ஜி ஃபேம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ணும் இதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்குது. இந்த vlog இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இப்படி இருந்திருக்கும். சில பேர் சந்தோஷமாக இருந்திருக்கும், சில பேர் கடுப்பாக இருந்திருக்கும். மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay okay G fam, love you all, bye bye.